பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை.
ம், ஆமா,
என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று.
அந்த வார்த்தையை கொஞ்சம் நல்லா உற்று நோக்குங்க. பிழைப்போம் என்ற நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. நம்ம லைஃப்ல இப்படி வந்திருக்கா? அவ்வளவுதான், இனிமேல் நாங்கள் பிழைக்க மாட்டோம் என்கிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறதா? நம்ம ரொம்ப வந்து ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம மனது எப்படி இருக்குன்னா, உலகத்திலே நான் தாங்க ரொம்ப உபத்திரவத்தை அனுபவிக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, நீங்களும் நானும் சந்தோஷமா இருக்கிறோம். நமக்கு எது பிரச்சனை? பிரச்சனை நாம நினைக்கிறதெல்லாம் அன்றைக்கு அவர்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க? எனக்கு அன்பானவர்களே, நாம சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பவுல் சொல்லுகிறார், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை என்ன ஆயிருச்சு? இல்லாம போச்சு. அந்த அளவுக்கு உபத்திரவம். இன்னொரு ஒரு இடத்துல அவருடைய சாட்சியை பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம், Second Corinthian eleven twenty three.
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேகந்தரம் மரண அவதியில் அகப்பட்டவன்.
இவர் யாருன்னு கேட்டா கர்த்தருடைய ஊழியன். எனக்கு அன்பானவர்களே, அவர் சொல்லுகிறார், நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் என்ன ஆகல, மனம் முறிவடைந்து போகவில்லை, சோர்ந்து போகவில்லை, நாங்கள் விட்டு கொடுக்கவில்லை. எங்களுடைய லைஃப்ல அவ்வளவுதான், என்னடா வாழ்க்கை இது என்று நாங்கள் உட்கார்ந்து விடவில்லை. ஆனா நாம உட்கார்ந்துடுறோம். என்ன பிரச்சனை? நாமளே தான் பிரச்சனைக்கு காரணமா இருப்போம். ஒண்ணு என் வாய் காரணமா இருக்கும், இல்லாட்டி என் கை காரணமா இருக்கும். ஏதோ ஒரு கையில இதெல்லாம் பிரச்சனை. கேட்டா முடியல பிரதர், உபத்திரவம், சோர்வு, பிரச்சனை பிரதர். கிடையாது. நம்ம லைஃப்ல இந்த மாதிரி உபத்திரவத்தை சந்திக்கவில்லை. ஆனாலும் அவர் சொல்லுகிறார், நாங்கள் மனம் முறிவடைந்து போகவில்லை, சோர்ந்து போகவில்லை. சோ ஃபர்ஸ்ட் ஒன்ன நாம் ஞாபகத்துல வைத்துக் கொள்ளலாம். இது யதார்த்தமாய் எல்லாருக்கும் நடக்கக்கூடியது, கிறிஸ்தவர்களுக்கு வரக்கூடியது எதுன்னு கேட்டா பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதான ஒரு உபத்திரவம். நம்பர் டூ, அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டு.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை.
ஆஹ் கலக்கமடைந்தும் மனம் கலக்கம் அடைந்தும் போட்டிருக்கு. அது என்னங்க கலக்கம்? தமிழ்ல இதை வாசிக்கும் போது நமக்கு பல அர்த்தங்கள் வரும். கலக்கம், ஏதோ கலக்கம் அடைந்தேன், ஏதோ திடீர்னு யாராவது ஏதாவது ஒண்ணு செஞ்சா கலக்கம் அடைந்து நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா? ஆனால் இது பெர்ப்ளெக்ஸ்டு அப்படிங்கிற அந்த வார்த்தை ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். அதுக்கு சரியான அர்த்தம் என்னன்னா குழப்பமான சூழ்நிலை. அதற்கு என்ன விளக்கம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஏன் நடந்தது என்பதை நம்மால் யூகிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. பொதுவா குழப்பம் என்று யாருக்கு என்ன வரும்? தங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா குழம்பிடுவாங்க, ஏன் இது நடந்துச்சு? அது எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை அற்றவர்களுக்கு கூட எந்த பிரச்சனையும் இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடவுள் நம்பிக்கையே இல்லாம இருக்கிறாங்க பாருங்க, அவங்க லைஃப்ல ஏதோ ஒண்ணு நடக்குது, திடீர்னு ஒரு துர்மரணம் நடக்கிறது, தங்களுடையவர்கள் யாரோ ஒருத்தர் மரிச்சு போயிட்டாங்கன்னா அவங்க என்ன நினைச்சுக்குவாங்க? இது இயற்கை, இப்படித்தான் இருக்கும். அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னு வைங்க, அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுங்களா? ஏன் கஷ்டம் வந்துச்சு? ஏதோ இயற்கையா வந்துருச்சு, அல்லது ஏன்ட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு, அல்லது யாரோ ஒருத்தர் இதுக்கு சூழ்நிலையை வச்சிருக்கு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களிடத்துலதான் பெரிய குழப்பமே வருது. முக்கியமா நமக்கு, என்னுடைய நெருங்கிய உறவுகளோ என் வீட்லயோ கூட ஏதோ ஒரு மரணம் நடந்து விட்டது, அவ்வளவுதான், எனக்கு எல்லாமே கேள்வியா இருக்கு. ஏன் இது நடந்துச்சு, ஏன் இது நடந்துச்சு, நான் என்ன செய்யாம விட்டேன்? மாற்று மதக்காரர்கள் நிறைய பேர் இது மாதிரி புலம்பி நான் கேட்டிருக்கிறேன். அவர்களுடைய சாவு வீட்டுக்கெல்லாம் போனா சொன்னா அவங்க எல்லாம் இதே மாதிரிதான் சொல்லுவாங்க, நான் உனக்கு கூழு ஊத்தலையா, நான் வந்து உனக்கு வந்து இதை செய்யலையா, அதை செய்யலையா, உனக்கு நான் அந்த பணிவிடைகளை செய்யவில்லையா, என் வீட்டுல நீ எப்படி இதை அனுமதிக்கலாம் அப்படின்னு பயங்கரமாய் புலம்பிக் கொண்டிருப்பார்கள். அதை மட்டும்தான் நாம செய்யல. ஆனா மனசுக்குள்ள ஃபுல்லா நமக்கு குழப்பம் இருக்கிறது, ஏன் இது நடந்துச்சு? அதே தான் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலே சொல்லுகிறார். எங்களுக்கு சில விஷயங்கள் ஏன் நடந்தது என்று தெரியவில்லை, எதற்காக இது நடக்கிறது எங்களுக்கு தெரியல, இது ஏன் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. அதான் அதன் சரியான அர்த்தம், அவர் சொல்ல வந்ததனுடைய விளக்கம். நாம நினைக்கிறோம் இவர் அப்போஸ்தலர், அவருடைய வாழ்க்கையில அப்ப இதெல்லாம் தெரியாதா? அவரே சொல்லுகிறார், எனக்கு பல விஷயங்கள் குழப்பம் இருக்கிறது, ஆனாலும் கூட நாங்கள் மனம் முறிவடைந்து போகிறது இல்லை.